வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட 19வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் மருதத்து நிலம் அமைஞ்சது. மருத நிலம் அப்படிங்கிறது வந்து வயலும் வயல் சார்ந்த இடங்களும். மருதத்திணைக்கு உண்டான உணர்வுகள் அப்படின்னு பார்த்தா ஊடல், ஊடல் சம்பந்தமான விஷயங்கள். இன்னைக்கு பார்க்க போகிற பாடலை எழுதியவர் பரணர். இந்த பாடலோட சுச்சுவேஷன் என்னன்னா, காதலன் ஏதோ தவறு செய்துவிட அதனால் அவன் மீது காதலி பொய்க்கோபம், ஊடல் கொண்டிருக்கிறாள். ஊடலில் இருக்கிற காதலியை சமாதானப்படுத்துறதுக்கு காதலன் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்குறான். அவளுக்கு பூ வாங்கி தரான், நகை வாங்கி தரேன்னு சொல்கிறான். அவளுக்கு வந்து அவளை கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ வர்ணிக்கிறான், என்னென்னவோ பண்ணி பார்க்குறான். அவளோட மனம் மாறுறதா தெரியல. இவ்வளோ செஞ்சு அவன் மனம் மாறாமல் இருக்காளே, அப்படி என்ன பெரிய ஊடல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு அவன் தன்னோட நெஞ்சுக்கு பேசிக்கிற மாதிரி ஒரு பாடல் இது. 5 வரிகளை கொண்ட சிறிய பாடல். எவ்வி இழந்த வறுமை யாழ்ப்பாணர் பூ இல் வருந்தலை போல புல் என் புல் என்று இனைமதி வாழிய நெஞ்சே, மனைமரத்து எல் உறும் மௌவல் நாறும் பல் இரும் கூந்தல் யாரளோ நமக்கே. வழக்கம் போல ஒவ்வொரு வரியா போவோம். முதல்ல நெஞ்சே அப்படிங்கிற அந்த வரி வந்து நடுவில் இருக்கு. நெஞ்சுக்கு தான் அவன் சொல்றான் நெஞ்சே அப்படிங்கிறான். எப்படிப்பட்ட நெஞ்சே? வாழிய நெஞ்சே, என்னுடைய நெஞ்சே நீ வாழ்வாயாக. எப்படி வாழ்வாயாக? புல்லென்று இணைமதி அப்படிங்கிறான். புல்லென்றுன்னா ஒரு இழிவான, புன்மைன்னு சொல்றோம்ல, புல்லிய அப்படி, புன்மை, புன்மைன்னா இழிவான, மேன்மைக்கு ஆப்போசிட்னு வச்சுக்கலாம். புல்லென்று இணைமதி அப்படின்னா ஒரு ஒரு எந்த விதமான சிறப்பும் இல்லாமல் வருந்தி கொண்டு வாழ்வாயாக அப்படிங்கிறான். யாராவது தன்னோட நெஞ்சுக்கே, தன்னோட நெஞ்சை பார்த்து யாராவது ஒரு சிறப்பும் இல்லாம வருத்தத்தோட நீ வாழு அப்படின்னு சொல்லுவாங்களா? இவன் சொல்றான். ஏன் சொல்றான் அப்படிங்கிறதுக்கான பதில் அடுத்த 2 வரியில் இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த புல்லென்று இணைமதிக்கு ஒரு அழகான ஒரு ஓமை சொல்றாங்க, அதை பார்த்துட்டு வந்துரும். முதல் 2 வரி, எவ்வி இழந்த வறுமை யாழ்ப்பாணர் பூ இல் வருந்தலை போல புல்லென்று இணைமதி வாழிய நெஞ்சு. அதாவது எவ்விங்கிறவன் ஒரு பெரிய தலைவன், அவன் ஒரு வள்ளல். அவன்கிட்ட வந்து பாணர்கள்லாம் பாணர்கள்ங்கிறவங்க பாடல் இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுறவங்க. அவன் வந்து ஒரு அவனோட சபையில வந்து அவங்கெல்லாம் பாடல்களை பாடுவாங்க. அவன் நல்ல இசை ரசிகனா இருப்பான் போல இருக்க. அவர்களுக்கு நல்ல பரிசுகளை கொடுத்து ஊக்குவிப்பான். அதுவும் என்ன பரிசுனா பூ கொடுப்பானாம் அவங்க தலையில சூடிக்கொள்ள. ஏன்னா பூ ஒரு பெரிய பரிசா அப்படின்னு நினைக்க வேண்டாம். பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி பூ வைக்கிற இடத்துல பொன் வைக்கிறதுன்னு நினைச்சுக்க வேண்டியது. பூ பரிசாக தருவான் அப்படின்னா பொன்னாலான பூவை, பொன்னை, பரிசுகளை, பல வளங்களை, பல செல்வங்களை அள்ளி அள்ளி வழங்குகிறவன் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த எவ்வி பத்தி நிறைய சங்க இலக்கியங்கள்ல செய்திகள் இருக்கு. எவ்வியுடைய வள்ளன்மை, அவன் வந்து வாரி வாரி வழங்குகிற ஒரு ஆள், கலைக்கு, நல்ல கலைக்கு வாரி வாரி வழங்குகிற ஒரு ஆள். அந்த எவ்வி இல்லாத போது அதாவது எவ்வியை இழந்த, எவ்வி இல்லை, இப்போ உயிரோட இல்லை எவ்வி, அந்த சூழ்நிலையில வறுமை யாழ்ப்பாணர், யாழ் இசைக்கிற பாணர்கள் எல்லாம் வறுமை அடைந்து போனார்கள். பூயில் வருந்தலை, வருந்தலைனா வறுமையான தலை, ஏழைமையான தலை, தலையில பூ இல்லை, அவங்க தலையில பூ என்ன பூன்னா இந்த தங்கப்பூ, அதாவது செல்வம் இல்லை. எவ்வி இல்லைங்கிறதுனால அவங்களுடைய கலையை ஆராதிக்க யாரும் இல்லை, அவங்களுக்கு பரிசு தர்றதுக்கு யாரும் இல்லை, அதனால அவங்க தலையில பூ இல்லை. அந்த பூ இல்லாத அந்த தலையை போல நீ நொந்து போய் வருந்து அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை பார்த்து சொல்றான். இதோடைய அர்த்தம் என்னன்னா, வள்ளல் எவ்வி எனக்கு அவள், எவ்வி பாராட்டி ஒரு பரிசு கொடுத்தாதான் பாணர்களுக்கு வாழ்க்கை சந்தோஷம் மகிழ்ச்சி. அந்த எவ்வி இல்லைன்னா பாணர்களுக்கு வருத்தம், துயரம், வறுமை. அந்த போல என்னுடைய காதலி என்னோடு பேசிக்கொண்டிருக்கிற வரைக்கும், அவ என்னோட சந்தோஷமா மகிழ்ந்து பேசி சிரித்து கொண்டிருக்கிற வரைக்கும் தான் நான் வந்து வளமாக இருப்பேன். அவ என்னைக்கு வந்து என் மேல ஊடல் கொண்டு என்கிட்ட பேசுறதை நிறுத்திடுறாளோ அன்னைக்கு நானும் வறியவனாகி போவேன், என் தலையில பூ இருக்காது, நான் வந்து வறுமையில வாடுவேன் அப்படின்னு. அதாவது யானர்களுக்கு பாணர்களுக்கு பணம் தருகிற எவ்வியை போல எனக்கு சந்தோஷத்தை தருகிற வள்ளல் அவள் தான். அவள் இப்ப என்னோட ஊடல் கொண்டிருக்கிறாள். அதனால் மனமே, எவ்வி இல்லாத பாணர்களோட தலையை போல நீயும் நொந்து போய் வருந்தி கொண்டு வாழ் அப்படிங்கிறான். அது அடுத்த வரிகள்ல வருது. மனை மரத்து எல்லுறும் மவ்வல் அப்படிங்கிறார். மனை மரம் அப்படின்னா, மனைனா வீடு, இப்பவும் கன்னடத்துல மனை அப்படின்னு சொல்லுவாங்க. மனை மரம்னா வீட்டுல வளர்ற, வீட்டுல பின்னாடி பகுதிகளில் அல்லது முன்னாடி பகுதிகளில் வளர்ற ஒரு மரம். அந்த மரத்துல படர்ந்த, அந்த மரத்துல என்ன படர்ந்து இருக்குன்னா எல் உரு மொவல். எல் அப்படின்னா ஒளி, எல் உரு அப்படின்னா ஒளியை கொண்ட மொவ்வல். மொவ்வல் ஒரு சினிமா பாட்டில் கேட்டிருப்பீங்க, பூம்பாவாய் ஆம்பல் ஆம்பல் புன்னகையோ மொவ்வல் மொவ்வல் அப்படின்னு. மொவ்வல்ங்கிறது முல்லை மலர். முல்லை மலர் வந்து அந்த வீட்டு மனை மரத்துல அப்படி படர்ந்துருக்கு. வீட்டுல ஒரு மரம் வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு மரம், அந்த மரத்துல முல்லை கொடி படர்ந்திருக்கு. அதுல இருந்து கிடைச்ச அந்த முல்லை மலர்களை எடுத்து தலைவி தன்னுடைய கூந்தலுக்கு சூடிக்கொண்டிருக்கிறாள். அந்த கூந்தல்ல முல்லை மரத்தோட முல்லை மலருடைய வாசனை வீசுகிறது. அதுதான் மௌவல் நாரும், முல்லை மலருடைய வாசனை வீசுகிறது. இது மருதத்திணை பாடலாச்சு, இதுல எப்படி முல்லை வரலாம் அப்படின்னா நியாயப்படி பார்த்தா வரக்கூடாதுதான். ஆனா இன்னொரு விதத்துல தலைவி கற்புள்ளவள், முல்லைங்கிறது கற்புக்கான ஒரு அடையாளம். அவள் கற்புள்ளவள்னு சொல்றதுக்காக அந்த மலரை மருத நிலத்துல கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம ஊகிக்கலாம். அந்த முல்லை மலரை அவ கூந்தல்ல சூடியிருக்கா. அதுவும் எப்படிப்பட்ட கூந்தல்னா பல் இருங்கூந்தல், பலவிதமாக பிரிக்கப்பட்ட பெரிய வளமான செறிவான கூந்தல். இந்த பலவிதமாக பிரிக்கப்பட்டனா நம்ம ரெட்டை ஜடை போடுற மாதிரி அவங்க வந்து பல விதமாக பிரித்து ஐம்பால்னு சொல்லுவாங்க, 5 விதமாக பிரித்து ஜடை போடுவாங்க. அந்த மாதிரி பலவிதமாக பிரிக்கப்பட்ட ஒரு கூந்தல் அப்படின்னு சொல்லலாம்.
அல்லது பல முடிகளை கொண்ட பெரிய கூந்தல்னு சொல்லலாம். எப்படி வேணா அர்த்தம் எடுக்கலாம். யாரளோ நமக்கே, இனிமே அவன் நமக்கு யாரு? அவன் நம்ம மேல ஊடல் கொண்டுட்டா, நம்மகிட்ட பேச மறுக்கிறா, அதனால அவ வந்து நம்மளை விட்டு விலகி செல்றா. இனிமே அவ வந்து நம்ம கூட முன்பு போல் பழகப் போவதில்லை. அவ நமக்கு யாரோன்னு ஆயிட்டா. அவ நமக்கு யாரோன்னு ஆயிட்டதுனால வள்ளலை இழந்த பாணர்களுடைய தலையை போல என்னுடைய நெஞ்சே நீயும் வருந்துவாயாக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு பரணர். நாளைக்கு குறுந்தொகையோட 20வது பாடலை பார்ப்போம். நன்றி.